இந்த 2004 வருஷம் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth ரசிகர்களுக்கு ஒரு சோர்வான வருடமாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய இரண்டு படங்கள். இந்த வருடம் ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆன, குறிப்பாக பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆன லால் சலாம், ஐஸ்வர்யா rajinikanth இயக்கியிருந்தார். சூப்பர் ஸ்டார் rajinikanth guest role பண்ணுறாரு, கேமியோ பண்ணுறாருன்னு படம் முழுக்க அவரை காட்டிட்டாங்க. ஸோ rajini படம் மாதிரியான இருக்கும் அப்படின்னு உள்ள வந்திருக்கு கடும் ஏமாற்றம் இருந்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக vettaiyan படமாச்சு, ஒரு jailer மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி போனால் ரஜினியோட கேரக்டர் மட்டும் தான் jailer மாதிரி இருந்துச்சு தவிர படம் jailer மாதிரி இல்லை. ஒரு நல்ல கண்டென்ட்டை வந்து கமர்ஷியலாக பண்ணுறேன், ஸ்டைலாக பண்ணுறேன், மாசாக பண்ணுறேன்னு சொல்லி அதை டைல்யூட் பண்ணிட்டார் இயக்குனர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் சொல்லப்போனால் rajini படத்திலேயே இந்த காலா படத்துக்கு அப்புறம் ஓப்பனிங்கே இல்லை, புவரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது அப்படிங்கிறதையும் vettaiyan படத்தை பார்க்க முடிஞ்சுது. ஆனாலும் கூட இந்த வருடம் rajini ரசிகர்களுக்கு டபுள் டமாக்கா, எப்படி vettaiyan லால் சலாம் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோகத்தை கொடுத்ததோ அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இந்த வருட பிறந்தநாளுக்கு டபுள் டமாக்கா கொடுக்கலாம் அப்படின்னு rajini முடிவு பண்ணிட்டாரு. என்ன அப்படின்னா வர பிறந்த நாள் டிசம்பர் 12ஆம் தேதி அவருக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளைக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம nelson இயக்க போகிற jailer 2 படத்தோட ப்ரோமோ வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கிட்டத்தட்ட விக்ரம் 2க்கு பண்ணாங்க, லியோ பண்ணாங்க பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு ஸ்டைலிஷான ஒரு இன்ட்ரோ, அந்த படத்தை பற்றின ஒரு இன்ட்ரோ. இப்போது அது மட்டும் கிடையாது, நம்ம பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற Coolie Lokesh Kanagaraj plus super star Rajinikanth அந்த காம்பினேஷனுக்கு தான் இப்போது தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியா முழுக்க ஒரு எதிர்பார்ப்பு கூடி இருக்குது. ஸோ அந்த படத்தோட அப்டேட் வரப்போகுது. அதாவது ஏற்கனவே அந்த டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ விட்டாங்க, அதுவே பயங்கர ஃபயராக இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு வீடியோ வெளியிட போகிறாங்க. என்னென்னா அப்போயாச்சும் ப்ரோமோ கட்டிங் தான். இப்போ என்னன்னா இது வரைக்கும் ஷூட் பண்ணதை வச்சு மாசான சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தொகுத்து ஒரு வீடியோ பண்ண போகிறாராம். அதே சமயத்தில் கதையோ மற்ற விஷயங்களோ தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதையும் லோகேஷ் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்காராம். ஸோ இந்த ஒரு வீடியோவும் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கிளியராக சொல்லிடுவோம். வெறும் வீடியோ மட்டும் கிடையாது, இந்த படத்தோட அஃபீஷியல் ரிலீஸ் தேதியையும் அவங்க சொல்ல போகிறாங்க. நாம் ஏற்கனவே சொன்னோம் மே 8 வரலான் இருக்காங்க, ஆனாலும் கூட மே 1 கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு. ஸோ இந்த ரெண்டு தேதிகளில் அந்த ஒரு தேதி தான் அவங்க லாக் பண்ண போகிறாங்க, அதை தான் சொல்ல போகிறாங்க. ஸோ ஒரு பக்கம் jailer 2 அப்படிங்கிற ஒரு nelson டைப்லான ஒரு ஆக்ஷன் கேங்ஸ்டர் படம், இன்னொன்று முழுக்க முழுக்க ஃபைட்டு சேசிங் அதிரடியான லோகேஷ் டைப்பில் ஒரு ராவான ரகுடான ஆக்ஷன் கேங்ஸ்டர் படம். ஸோ டபுள் டமாக்கா இந்த சூப்பர் ஸ்டார் rajinikanth ரசிகர்களுக்கு இந்த டிசம்பர் 12ஆம் தேதி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு படத்தில் உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன இருக்கும்? நீங்கள் எந்த படத்துக்கு எந்த காம்பினேஷனுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க? அது rajini ப்ளஸ் நெல்சனா இல்லை rajini ப்ளஸ் லோகேஷ் ராஜா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.